வணக்கம். CHRIS LAND PROMOTER. ஏழு சென்ட் வீடு விற்பனைக்கு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம இப்போ நீங்கள் பார்க்குறது ஹால். உங்களுக்கு இது ஒரு பழைய வீடு. பழைய வீடுனா உங்களுக்கு ஆற்று மணலில் கட்டின வீடு. அடுத்து நம்ம இப்போ ஹால்லேருந்து பெட்ரூம் பாருங்கள். இந்த பெட்ரூமும் உங்களுக்கு மீடியமான சைஸு, எட்டுக்கு பத்து இருக்கும். உங்களுக்கு போர் வசதி இருக்குது. ரெண்டு உங்களுக்கு ஜன்னல் விட்டுருக்காங்க. ரெண்டு ஜன்னல், ஒயரிங் எல்லாமே புதுசாக தான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன், இந்த பக்கம் கிச்சன் வச்சுருக்காங்க. பார்த்து ஒரு செல்ஃபெல்லாம் வச்சு கிச்சன் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் உங்களுக்கு ஒரு ஸ்டோர் ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கத்தில் பார்த்தா ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, இது ஒரு எட்டுக்கு ஆறில் ஒரு ஸ்டோர் ரூம். இது நம்ம பெட்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் இருக்குது உங்களுக்கு. அப்புறம் இப்போ பேக்கில் வீட்டு பேக் சைடில் உங்களுக்கு படிக்கட்டு மேலே பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கூப்பிடுங்க. மொத்தத்தில் முப்பத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், இடங்கள் தென்னை மரம், எல்லாமே தென்னை மரம். வெளியே உங்களுக்கு பாத்ரூம், பாத்ரூம் பக்கத்தில் எல்லாம் வீடு, நம்ம போர் இருக்குது. எல்லா வசதியோட விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ எல்லா பக்கமும் வீடு தான் சுற்றிலும். பார்த்துட்டு முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஃபைனலாக. வீடும் இடத்துக்கு மட்டும்தான் கேட்குறாங்க ரேட்டு. ஒரு சென்ட்டுக்குங்க அஞ்சு லட்ச ரூபா இருக்குது. வீட்டுக்கு சுற்றி ஊர் இருக்கிறனால உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு வீடு ஃப்ரீ தான் உங்களுக்கு. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நன்றி.